சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு ஒருவரின் பெயரை சொல்கின்றேன். என் குழந்தையே, முதலில் இவரோடு பேசுவதை நீ நிறுத்திவிட வேண்டும். அப்பா தவிர்க்க வேண்டும் என்று கூட சொல்லவில்லை, நிறுத்திவிடு என்று தான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். அப்படியானால் இது எத்தனை முக்கியமான விஷயம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா நான் எப்பொழுதும் உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கவனித்து அதில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை பார்த்து பார்த்து உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில பிரச்சனைகள் இன்னமும் உனக்கு தீர்ந்த பாடில்லை. எவ்வளவோ கஷ்டங்களிலிருந்து மீண்டு வர முடிந்த உன்னால் ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரவே முடியவில்லை. நீயே நினைத்து நினைத்து குழப்பம் அடைந்து விட்டாய். அது எப்படி நம் வாழ்க்கையில் மட்டும் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தைக்கு மிகுந்த வேதனைகளை இவை கொடுக்க தொடங்கிவிட்டது. நேற்று நடக்கின்ற விஷயங்கள் எதுவானாலும் அதில் இருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கின்றது. எவ்வளவு முயற்சி செய்தும் அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாயே என்பதனை புரிந்து கொண்ட இந்த சாயப்பா, என்னத்தான் நடக்கிறது உன் வாழ்க்கையில்? ஆக இத்தனை பிரச்சனைகள் எதனால் நீ மீண்டும் மீண்டும் பிரச்சனைகளுக்குள்ளேயே சிக்கி தவிக்கிறாய் என்பதனை தெரிந்து கொள்வதற்காக உன் அப்பா நான் முயற்சிகளை செய்து கொண்டிருந்தேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென என்ன நடந்தது, யார் என்ன செய்தார்கள் என்பதனை தெரிந்து கொள்வதற்காக இந்த சாயப்பா நான் உன் வாழ்க்கையில் உன்னோடு பழகுகின்ற ஒவ்வொரு நபர்களின் உண்மையான குணங்களையும் ஆராய்ச்சி செய்ய முயற்சி செய்து, ஏனென்றால் உன்னோடு இருக்கின்றவர்களின் கெட்ட எண்ணங்கள் உன்னை பாதிக்கும். அவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்கள் எல்லாமும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும். ஏனென்றால் உன்னோடு இருந்து கொண்டே அவர்கள் அந்த தவறுகளை செய்து கொண்டிருப்பார்கள். நீயும் அதற்கு உடந்தை போலத்தான் மற்றவர்களுக்கு தெரியும். அப்படியானால் எந்த நேரத்திலும் உனக்கு நல்லது நடத்திவிட முடியாதபடிக்கு இவர்கள் உன் பெயரையும் சேர்த்துத்தான் உள்ளே இழுத்து விட்டிருப்பார்கள். இது போன்ற ஒரு நிலை உனக்கு நிச்சயமாக உருவாகிட வாய்ப்புகள் அதிகம். அதனால்தான் இந்த சாயப்பா இன்று உனக்கு இதனை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இவர்களோடு உன் வாழ்க்கை நடந்த பல விஷயங்களை சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்களால் என்னென்ன மாற்றங்கள் உன் வாழ்க்கை நடந்தது, இவர்களால் என்னென்ன திருப்பங்கள் உன் வாழ்க்கை நடந்தது, இவர்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் உன்னை எந்த நிலைக்கு அழைத்து வந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கே தன் வாழ்க்கை நடந்த விஷயங்கள் எல்லாம் எதனால் நடந்தது, எதற்காக இப்படி எல்லோரும் நம்மை ஒதுக்குகிறார்கள், எதனால் நம்மோடு பேசுவதையெல்லாம் இவர்கள் தவிக்கிறார்கள் என்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா?
நிச்சயமாக உன்னுடைய இந்த யோசனைகளுக்கு இந்த சாயப்பா பதிலை கண்டுபிடித்து விட்டு வந்துவிட்டேன். இவர்கள் உன் மீது கொண்டு அன்பு அதிகம் இருப்பது போல நாடகமாடிக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்காக இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு ஒரு சிறு கஷ்டம் வந்துவிட்டால் கூட இவர்களை விட வேறு யாராலும் உனக்கு உதவி செய்திட முடியாது என்பது போல இவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். என்ன நடந்தாலும், எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் வந்தாலும் எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்ற சில நன்மைகளை நீ என்னவென்று பெற்றுக்கொள்ள உன்னால் மட்டுமே முடியும் என்று உனக்கு யாரோ ஒருவர் கொடுத்த நம்பிக்கையை கூட இவர்கள் உடைத்து விட்டார்கள். அப்பா சொல்வது இப்பொழுது புரிகின்றதா? உனக்குள் இருந்த நல்ல எண்ணங்களை எல்லாம் கெட்ட எண்ணமாக உன்னுடன் இருந்தே உனக்கு மாற்றி கொடுத்திருக்கிறார்கள். நல்ல பாதையில் சென்று கொண்டிருந்த உன்னை நான் சரியான பாதையில் அழைத்துச் செல்கிறேன் என்று சொல்லி தவறான பாதைக்கு உன்னை அழைத்து வந்திருக்கின்றார்கள். என்ன நடக்கும் இந்த வாழ்க்கையில், எந்த விஷயம் நடக்கும் என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்த இந்த நேரத்தில் உனக்கு இவர்கள்தான் உறுதுணையாக இருப்பார்கள். இவர்கள்தான் உனக்கு நிறைவான ஆறுதலை கொடுப்பார்கள் என்று நீ எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் நான் தானே உன் காலை வாரி விட வந்தவன் என்று சொல்லி அவர்கள் நடத்திய நாடகங்கள் எல்லாமுமே இந்த சாயப்பாவிற்கு புரிந்துவிட்டது. ஆனால் உனக்குத்தான் இன்னும் புரியவில்லை. ஏனென்றால் கண்மூடித்தனமாக ஒருவரின் மீது நம்பிக்கை வைத்து அவர்களோடு நீ பழகி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் செய்த தவறு செய்வதாக உன் கண்ணுக்கே தெரிந்தால் கூட அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலைகள் என்று சொல்லி அதை நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் தள்ளிவிட்டு விடுகின்றாய். ஆனால் இந்த நேரத்தில் உன் அப்பா நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் கேட்கும் பொழுது இதனால் நீ அடைந்த பாதிப்புகள் என்ன, உன் வாழ்க்கை நடந்த சோதனைகள் என்ன என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக மாற்றிக் கொடுக்க முடியும் என்று நம்புகின்றேன். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அன்பினை கொடுக்க என்றும் இந்த சாயப்பா உன்னோடு இருக்கும்போது உன்னை சுற்றி நடக்கின்ற இது போன்ற விஷயங்கள் எல்லாமுமே என்னவென்று உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இத்தனை காலமும் நீ ஆசைப்பட்டு வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு எந்த அளவில் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கு நல்வழிப்படுத்தி கொண்டிருந்த நேரத்தில் இவர்கள் உனக்கு நட்பாக வந்தார்கள். ஆரம்பத்திலிருந்தே வந்து தொடர்ந்து நட்பு கிடையாது. இது இடையில் வந்த நட்பு. இந்த நட்பு பல நாட்களுக்கு முன்பாக உனக்கு தெரிந்த ஒருவன் மீண்டும் உன்னிடத்தில் நல்லபடியாக பேசுவது போல பேசி உன்னோடு நல்ல நட்புணர்வை வளர்த்து கொண்டார்கள்.
இவர்கள் பேச ஆரம்பித்த நாள் முதலே எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதகமாகத்தான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நீ தவறு செய்தால் கூட அதை சரி என்று உனக்கே புரிய வைக்கிறார்கள். நீ நம்பும்படி அவர்கள் பேசுகின்றார்கள். நல்லதைதான் நினைத்தாய், அவர்கள் என்ன நினைத்தால் உனக்கு என்ன என்று சொல்கின்றார்கள். இப்படி உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து மேலும் மேலும் பல கஷ்டங்களை இவர்கள் கொடுத்து கொண்டிருந்தார்கள். நீ எதையுமே புரிந்து கொள்ள முடியாதபடிக்கு உன்னை சுற்றி இவர்கள் செய்த துரோகங்கள் ஏராளம். எந்த நிலையிலுமே நீ கண்டுபிடித்து விட முடியாதபடிக்கு இவர்கள் எல்லா விஷயங்களையும் தத்ரூபமாக செய்தார்கள். இவை எல்லாவற்றிற்கும் காரணம் ஒன்றுதான், இவர்களை நீ நம்பியதன் விளைவுதான். இத்தனையும் அதுவும் கண்மூடித்தனமாக நம்பியதன் விளைவுதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் உனக்கு காரணமாக மாறிவிட்டது. அதாவது அப்பா எதனால் இவர்களை உன்னோடு இருக்கின்ற ஒரு போலியானவர்கள், அதாவது உன்னோடு இருக்கின்றவர்கள் இவர்கள் போலியானவர்கள் என்பதனை கண்டுபிடித்தேன் தெரியுமா? உனக்கு நீ செய்கின்ற விஷயங்கள் நல்லது என்று தெரியும் பொழுது எல்லாம் உடனிருந்து அதனை உன்னை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தியவர்கள் அதுவே ஒரு தீய விஷயத்தை நீ செய்யும் பொழுது அதை உனக்கு ஆதரித்தார்கள். ஆதரவை கொடுத்து இதனை செய் என்று உனக்கு சொன்னார்கள். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்கு எப்படி அகல பாதாளத்தில் தள்ளிவிட வேண்டும் என்று எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் உனக்கு எதிராக நின்று கொண்டிருந்த ஒருவர், இத்தனை காலம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சந்தோஷங்களை எல்லாம் இடத்திலிருந்து பறிக்க வந்தவர். நீயோ மனமுடைந்து நிற்கின்ற நேரங்களில் எல்லாம் இவர்களிடத்திலிருந்து ஏதாவது ஆறுதல் கிடைக்குமோ என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் இவர்கள் உனக்கு கொடுத்தது உண்மையில் ஆறுதல் அல்ல. இதைவிட மோசமான ஒரு விஷயத்தை நீ செய்துவிட உனக்கு என்னென்ன தூண்டுதலை செய்ய வேண்டுமோ, என்னென்ன வார்த்தைகளை சொன்னால் நீ உசுப்பேத்தி விடுவாயோ அந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் சரியாக செய்து கொண்டிருந்தார்கள். நீயும் இவர்கள் பேச்சை கேட்டு உன் வாழ்க்கையில் இவர்கள் செய்வது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்று நினைத்து பல இடங்களில் பல தவறுகளை செய்து விட்டாய். தேவையில்லாத இடத்தில் கோபம் கொண்டாய். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையில் செய்து கொண்டிருந்தாய். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து எல்லா விஷயங்களையும் செய்து நன்மைகளை எல்லாம் விட்டு உனக்கு நடக்கக்கூடிய தீமைகளை மட்டுமே நீ முன்னேறி கொண்டு வந்து விட்டாய். இப்பேற்பட்ட ஒருவரை நான் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைப்பதில் என்ன தவறு இருக்கின்றது? இவர்களோடு பேசுவதை நிறுத்து என்று சொல்வதில் என்ன தவறு இருக்கின்றது? எப்பொழுதாவது சாயப்பா சொல்ல வந்த விஷயம் என்னவென்று உனக்கு புரிகின்றதா? உடன் இருந்து கொண்டே உன்னுடைய சிந்தனையை அவர்கள் கழுவுகிறார்கள், முயற்சி செய்கிறார்கள். நீ சரி என்று சொல்கின்ற விஷயத்தை தவறு என்று உன்னையே நம்ப வைக்கிறார்கள். சிலர் பேசும்பொழுது நம்மால் அதை மறுக்க முடியாது. என்னத்தான் இருந்தாலும் அந்த உறவு நமக்கு வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதனால் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் சரி என்று சொல்லி சொல்லி சரி என்று நம்பி நம்பி இப்பொழுது இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை நீ தொலைத்து விட்டு நிற்கின்றாய். இனி வரக்கூடிய காலங்களில் இவையெல்லாம் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்துவிடும். நீ என்ன செய்தாய் ஏது செய்தாய் என்பது நிச்சயமாக இவர்களுக்கு தெரிந்துவிடும். எவ்வளவுதான் உனக்கு கெடுதலை செய்ய நினைத்தாலும் தெய்வத்தின் அருளாசையோடு இந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டி நீ வாழ்கின்ற இந்த வாழ்க்கையானது என்றுமே உனக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த சாயப்பா முதலில் எப்பொழுதுமே ஒருவர் வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகிகளைத்தான் களையெடுப்பான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த தேவையற்ற எண்ணங்களை கொண்ட மனிதர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நீக்கிவிட உன் அப்பா எடுத்த முயற்சி இப்பொழுதுதான் வெற்றி பெற்றிருக்கின்றது. உனக்கு புரிய வைக்கவே எனக்கு போதும் போதும் என்றாகிவிட்டதல்லவா? ஏனென்றால் என் குழந்தை, நீ தீவினைகளுக்குள் சிக்கி தவிக்கும் பொழுது நல்ல விஷயம் எப்படி உன் செவிகளுக்கு வரும்? அது உனக்கு வருவதற்கு நிச்சயமாக பல தடங்கல்கள் ஏற்படும். மேலும் மேலும் ஏதாவது ஒரு சிக்கலில் தான் நீ தவித்துக் கொண்டிருப்பாயே தவிர ஒருபொழுதும் உனக்கு நல்லது நடந்து விடாது. இந்த வாழ்க்கை எந்த காரணத்தை கொண்டும் உனக்கு நல்லதை நடத்திவிடாது. எதிர்வருகின்ற நேரங்கள், இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் என்று இவை எல்லாவற்றையும் கடந்து நீ எப்படியாவது நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ இந்த சாயப்பா நினைக்கின்றேன். அதனால் உன்னோடு இருந்து உன்னை உறவாடி கிடக்கின்ற இவர்களிடத்தில் முதலில் பேசுவதை நீ நிறுத்திவிட வேண்டும். யாரப்பா அது இத்தனை நேரமும் சொன்னாய், யார் என்று சொல்லாமல் விட்டுவிட்டாயே, நான் எப்படி புரிந்து கொள்வது? எல்லோரையும் சந்தேகிக்க முடியுமா என்று நினைக்கலாம். நான் சொல்கின்ற இந்த அடையாளம் யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள்தான் அந்த நபர் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள சமீப காலமாக உன்னிடத்தில் அதிக நட்போடு இருக்கின்ற ஒருவர், ஏற்கனவே பல நட்புகளை வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு வந்த ஒருவர், யாரிடத்திலும் உண்மைகளை சொல்லாமல் இருந்த ஒருவர் தான் உனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை செய்து கொண்டிருக்கின்றார். கவலைப்படாதே, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உனக்கு ஏற்ற உன் மனதிற்கு ஏற்ற நல்லது நிச்சயமாக நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.